எம்ஜிஆர், ஜெயலலிதா என்ற மிக பெரும் தலைமைகளின் காலத்திற்கு பிறகு கடும் சரிவையும் நெருக்கடியும் சந்தித்துள்ள அதிமுகவில் கட்சியை பலப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆளும் கட்சியான அதிமுக இருக்கும்போதே மூன்று முறை முதல்வர்களை மாற்றியுள்ளதை மிகுந்த கவலையோடு அக்கட்சியின் சீனியர்கள் கவனித்து வருகிறார்கள். ஜெயலலிதா மறைவு பெரும் இழப்பு என்றாலும் அடுத்தடுத்து கட்சியில் நடந்த பிளவு, பொதுச் செயலாளர் சசிகலா சிறைக்குள் சென்றது, சட்டசபையில் முதல்வரின் பெரும்பான்மையை நிரூபிக்க நடந்த வாக்கெடுப்பு என்று பல கட்ட திருப்பங்கள் கட்சிக்கு ஆரோக்கியமானதா அல்லது எதிர்விளைவுகளை ஏற்படுத்துமா என்று கட்சியினர் தங்களுக்குள் விவாதங்கள் நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் சனிக்கிழமை சட்டசபையில் பெரும்பான்மையை நிரூபித்துவிட்டு போயஸ் கார்டன் வந்த தமிழக முதல்வர் பழனிசாமி அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுடன் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டார். அந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் சேலம், திருவண்ணாமலை, திருநெல்வேலி, சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த அதிமுக முக்கிய பிரமுகர்கள் நூற்றுக்கணக்கானோர் பூச்செண்டு கொடுத்து முதல்வருக்கும் தினகரனுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மாலை நான்கு ஐம்பது மணிக்கு தொடங்கிய இந்த வாழ்த்து படலம் ஏழு மணி வரை நீண்டது. முதல்வர் ஆறு மணிக்கு போயஸ் கார்டனிலிருந்து தமது இல்லத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். அதன் பிறகும் தினகரனை சந்தித்து வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் பரிமாறிக்கொண்டிருந்தனர் அதிமுக பிரமுகர்கள். ஜெயலலிதா இல்லாத, அவரின் உடன்பிறவா சகோதரி சசிகலா இல்லாத போயஸ் கார்டன் இல்லத்தில் முதல்வர் பழனிசாமி தினகரன் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் என்னதான் பேசப்பட்டது, இறுதி முடிவு எடுக்கப்பட்டது என்று உள்ளே இருந்த முன்னாள் எம்எல்ஏ செந்தமிழனிடம் விசாரித்தோம். அவர் கூறுகையில், ஜெயலலிதாவின் விருப்பப்படி தமிழகத்தில் அதிமுக ஆட்சி நடந்து வருகிறது. அவரின் மறைவுக்கு பிறகு கட்சிக்குள் ஏகப்பட்ட உள்ளடிகள் நடந்து வந்தன. அதெல்லாம் இன்றோடு முடிந்துவிட்டது. இந்த நேரத்தில் லாபம் அடைய நினைத்த திமுக தோல்வியையே சந்தித்துள்ளது. மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக ஓ பி எஸ் பேசியதன் மூலம் அவர் திமுகவிடம் விலை போய்விட்டார் என்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அவரே அவரின் நிலையை தாழ்த்தி கொண்டார். உண்மையான அதிமுக நாங்கள்தான். கட்சிக்கு திமுக செய்த துரோகங்களை மக்களிடம் கொண்டு செல்வோம். அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தலைமை சொல்லும். இது தொடர்பாகத்தான் ஆலோசிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். கார்டனின் அடுத்த கட்ட மூவ் என்னவாக இருக்கும் என்று அங்கிருந்த பசும்பொன் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் இசக்கி முத்துவிடம் கேட்டோம். அவர் கூறுகையில், தென் மாவட்டத்தில் அதிமுக பலத்தை பெருக்குவதற்கான திட்டங்கள் ஆலோசிக்கப்பட்டன. அதில் எங்களை போன்ற கூட்டணி கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு பொதுக்கூட்டங்கள், பிரச்சாரங்கள் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டது. மேலும் தேவர் சமுதாய மக்களின் முழு ஆதரவையும் அதிமுக பெற்று அடுத்து வரும் தேர்தல்களிலும் வெற்றி பெற செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டுள்ளது. ஓ பி எஸ் இல்லாத நிலையில் முக்குலத்தோர் ஆதரவு முழுமையாக அதிமுகவுக்கு வந்துவிட வேண்டும் என்றும் அதில் குறைவு வந்துவிடக்கூடாது என்றும் டி டி வி தினகரன் அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி கூட்டணி கட்சி தலைவர்கள் செயல்பட உள்ளோம். வரும் திங்களன்று பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலாவை சந்திக்க செல்கிறோம். அவருடன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்போம். அதன் பிறகு களத்தில் இறங்குவோம் என்றார் உறுதியாக. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.